Hi, welcome back to my YouTube channel Prime with you. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது டாப் 4 ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டை பற்றி பார்க்க போகிறோம். ஃப்ளெக்ஸி கேப்லேயே வந்து ஏகப்பட்ட ஃபண்டுகள் இருக்குது. எந்தெந்த ஃபண்டுகளை வந்து தேர்ந்தெடுத்து நம்ம முதலீடு பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் நான் சொல்கிறது வந்து டீட்டெயிலான அனாலிசிஸாக இருக்க போது, ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோவில் என்னென்ன விஷயங்களில் வந்து நான் வந்து இப்படிப்பட்ட ஃபண்டுகளை வந்து நான் தேர்ந்தெடுத்திருக்கேன் அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலையும் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கே வந்து மனசில் தோணும் எந்த ஃபண்டில் வந்து நம்ம முதலீடு பண்ணலாம் அப்படிங்கிறத நீங்களே ஃபிக்ஸ் பண்ணிக்க முடியும். மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஃபண்டுகள் இருக்குது. உதாரணமாக வந்து லார்ஜ் கேப் ஃபண்டை பார்த்தீங்கன்னா, லார்ஜ் கேப் ஃபண்டில் வந்து இந்தியாவிலே சிறப்பாக செயல்படக்கூடிய டாப் 100 நிறுவனங்களை முதலீடு பண்ணுவாங்க. அது நிஃப்டி 50ஆகவும் இருக்கலாம் அல்லது நிஃப்டி நெக்ஸ்ட் 50ஆகவும் இருக்கலாம். ஸோ இது ரெண்டையும் கம்பைன் பண்ணி இதுலேருந்து தேர்ந்தெடுத்து சில ஸ்டாக்கில் முதலீடு பண்ணுவாங்க. இது ஆக்டிவ்லையும் இருக்குது, பாசிவ்லையும் இருக்குது. ஆக்டிவ் ஃபண்டுகளை பொறுத்த வரைக்கும் நிஃப்டி 100 அப்படிங்கிற பெஞ்ச் மார்க்கை வச்சுட்டு முதலீடு பண்ணுவாங்க. இதற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ரிஸ்க்கை பொறுத்த வரைக்கும் இதை விட கொஞ்சம் ஸ்லைட்லி அதிகமாக உள்ளது லார்ஜ் அண்ட் மிட் கேப் அப்படிங்கிற ஃபண்டு கேட்டகரி இருக்குது. Large and mid cap fund கேட்டகரியை பொறுத்த வரைக்கும் அது எப்படி செயல்படும்னு பார்த்தீங்கன்னா, லார்ஜ் கேப்லேயும் அவங்க முதலீடு பண்ணுவாங்க, மிட் கேப்லேயும் முதலீடு பண்ணுவாங்க. ஸோ ரெண்டும் சேர்ந்து உங்களுக்கு ஒரு பேலன்ஸான ஒரு அப்ரோச்சில் இந்த முதலீடு இருக்கும். இதற்கு அடுத்தது இன்னொரு கேட்டகரி இருக்குது, அது மல்டி கேப்னு சொல்கிறது. மல்டி கேப் கேட்டகரி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, லார்ஜ் கேப்பில் 25%, மிட் கேப்பில் ஒரு 25%, ஸ்மால் கேப்பில் ஒரு 25% முதலீடு பண்ணுவாங்க. பேலன்ஸ் இருக்க 25% வந்து ஃபண்ட் மேனேஜரோட விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி அவர் முதலீடு பண்ணுவார். இது வந்து கொஞ்சம் ரிஸ்க் குறைவாக உள்ளது. அதாவது நம்ம ஃப்ளெக்ஸி கேப் போகிறதுக்கு முன்னாடி இந்த ஃபண்டு கேட்டகரி வரும். இதற்கு அடுத்தது தான் வந்து ஃப்ளெக்ஸி கேப்னு இருக்குது. ஃப்ளெக்ஸி கேப்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ஃபண்ட் மேனேஜர் வந்து எப்படி வேணாலும் தன்னோட முதலீடு வந்து அமைச்சிக்கலாம். அவருக்கு தேவைப்பட்டுச்சுன்னா லார்ஜ் கேப்லேயே வந்து அதிகபட்சமான முதலீடுகள் வச்சுக்க முடியும். அதாவது ஒரு 65% லார்ஜ் கேப் வச்சுக்க முடியும். பாக்கி இருக்கிறத வந்து 20% வந்து மிட் கேப்லேயோ அல்லது 20% வந்து ஸ்மால் கேப்லேயும் வச்சுக்க முடியும். ஃபண்ட் மேனேஜரோட விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி அவர் மாற்றி அமைச்சிக்க முடியும். எய்தர் மிட் கேப்லேயே அதிக போர்ஷன்ஸ் வச்சுக்கலாம், ஸ்மால் கேப்லேயும் அதிக போர்ஷன்ஸ் வச்சுக்கலாம். ஸோ இதற்கு வந்து எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. அதே நேரத்தில் மல்டி கேப்பை பொறுத்த வரைக்கும் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது. இப்படி ஒவ்வொரு விதமாக அதோட ரிஸ்க் வந்து அதிகரிக்கும். இதற்கு அடுத்தது தான் வந்து மிட் கேப் வரும், அதுக்கப்புறம் தான் வந்து ஸ்மால் கேப் வரும், இதுக்கப்புறம் வந்து தீமேட்டிக் ஃபண்டுகள், செக்டார் ஃபண்டுகள், இப்படிப்பட்ட ஃபண்டுகள் வரும். ஸோ ஃப்ளெக்ஸி கேப் கேட்டகரியை பொறுத்த வரைக்கும் நான் சொன்னது மாதிரி லார்ஜ் கேப்பில் இருக்கிற 100 கம்பெனிகளையும் மிட் கேப்பில் இருக்க 101லேருந்து வந்து 250 நிறுவனங்கள் இருக்குது மிட் கேப்பில், அந்த நிறுவனங்களையும் அவங்களால தேர்ந்தெடுத்து முதலீடு பண்ணுவாங்க. ஸ்மால் கேப்பில் இந்த 250 நிறுவனங்களுக்கு அடுத்ததாக வர்ற ஸ்டாக்கள் எல்லாம் வந்து ஸ்மால் கேப் நிறுவனங்கள்னு சொல்லுவாங்க. ஃப்ளெக்ஸி கேப்பில் வந்து இப்போ வந்து நான் உங்களுக்கு எடுத்து கொடுத்துருக்கிறது வந்து ஒரு 5 ஃபண்டை நான் தேர்ந்தெடுத்திருக்கேன். இதில் வந்து HDFC flexi cap, அப்புறம் JM flexi cap, அப்புறம் மோதிலால் ஓஸ்வாலோட ஃப்ளெக்ஸி கேப், பராக் பாரிக்கோட ஃப்ளெக்ஸி கேப், அப்புறம் குவாண்ட் ஃப்ளெக்ஸி கேப். இந்த 5 ஃபண்டுகள் எடுத்து இதில் என்னென்ன பாசிட்டிவ் இருக்குது, என்னென்ன நெகட்டிவ் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். அது வந்து ஒன்று ஒன்றா வந்து நம்ம மார்க் போட்டு அதுலேருந்து நம்ம தேர்ந்தெடுத்துக்கலாம் எந்த ஃபண்டு சரி அப்படிங்கிறத பற்றி நாமளே வந்து ஓனாக தீர்மானிச்சுக்கலாம். இந்த எக்ஸல் ஃபைலோட டீட்டெயில் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணுறேன். அது மூலம் நீங்களே டவுன்லோட் பண்ணி நீங்களே செலக்ட் பண்ணி பார்த்துக்க முடியும்.
இதில் வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு காலத்தில் நீங்கள் பார்க்குற வந்து எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ. எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ பொறுத்த வரைக்கும் எந்தெந்த ஃபண்டோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ குறைவாக இருக்குது அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா ஜேஎம் ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்ட் வந்து குறைவாக இருக்குது. ஸோ அதுக்கு வந்து நான் குட் அப்படிங்கிற ஒரு மார்க் போடுறேன். அதில் வந்து க்ரீன் அப்படிங்கிறத கொடுத்துருக்கேன். இதற்கு அடுத்தது வந்து எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ எது இருக்குன்னு பார்த்தீங்கன்னா குவான்டோட ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்ட் இருக்குது. அந்த ஃபண்டுக்கு வந்து ஒரு க்ரீன் கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் பராக் பாரிக் இருக்குது, இதுவும் 0.63 தான் இருக்குது. அதற்கு அடுத்தது மோத்திலால் ஓஸ்வாலோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ வந்து அதிகமாக இருக்குது, 87 இருக்குது. அதை நம்ம பேட் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஹெச்டிஎஃப்சியும் வந்து இந்த எக்ஸ்பென்ஸ் ரேஷியோக்காக வந்து ஒரு ஃபண்டு வந்து பேடுன்னு நம்ம தீர்மானிக்க வேணாம். மேலும் நிறைய கிரைட்டேரியா இருக்குது, அதை நம்ம பார்த்துக்கலாம். பட் இருந்தாலும் வந்து இந்த ஃபண்டையும் வந்து நம்ம ஒரு பாசிட்டிவான ஒரு எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ எடுத்துக்கலாம். இதற்கு அடுத்தது இந்த ஃபண்டில் வந்து குறைந்தபட்சமாக வந்து எந்த ஒரு ஃபண்டை எடுத்து நீங்கள் முதலீடு பண்ணுறதா இருந்தாலும் ஒரு 5000 கோடிகளுக்கு மேலே ஏஎம் இருக்கிற நிறுவனங்களாக பார்த்து நீங்கள் முதலீடு பண்ணுங்கள். ஏன்டா சப்போஸ் வந்து மார்க்கெட் வந்து விழுவுது, எல்லாரும் வந்து பணத்தை எடுக்கிறாங்க. அப்போ வந்து சப்போஸ் நீங்கள் வந்து பண்ணின முதலீட்டு நிறுவனங்களை வந்து அந்த ஏஎம்மோட சைஸ் வந்து ஒரு 2 கோடிக்கு, 5 கோடிக்கு, 10 கோடிக்கு, 20 கோடிக்கு இப்படி இருந்துச்சுன்னா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வித்ட்ரா பண்ணுறப்போ உங்களாட்டி பணத்தை வித்ட்ரா பண்ண முடியாது. அதற்காக தான் வந்து குறைந்தபட்சமாக வந்து ஒரு 5000 ரூபாய், குறைந்தபட்சம் ஒரு 5000 ஏயூஎம் மதிப்பு இருக்க நிறுவனங்களாக பார்த்து முதலீடு பண்ணுங்கள். அப்படி பார்த்தீங்கன்னா இதில் எல்லாமே வந்து அதிகமாக தான் இருக்குது. ஈவன் வந்து ஜேஎம் ஃப்ளெக்ஸி கேப்பை பொறுத்த வரைக்கும் வந்து அதுக்கும் நம்ம க்ரீன் கொடுக்கலாம். ஏன்டா அதுலேயே வந்து கிட்டத்தட்ட 5338 கோடிகளுக்கு வந்து முதலீடு பண்ணுறாங்க. அதில் அதிகபட்சமாக வந்து ஹெச்டிஎஃப்சியோட ஃப்ளெக்ஸி கேப் இருக்குது, அதுக்கு நம்ம க்ரீன் கொடுக்கலாம். அதுக்கப்புறம் மோத்திலால் ஓஸ்வால்லையும் வந்து அதிகபட்சமாக முதலீடு இருக்குது. அதுக்கப்புறம் பராக் பாரிக்லையும் வந்து 87,000 கோடிகளுக்கு வந்து முதலீடு பண்ணுறாங்க. குவான் ஃப்ளெக்ஸி கேப்லேயும் வந்து அந்த நான் சொன்னது மாதிரி 5000 கோடிகளுக்கு மேலே இருக்கிறதுனால அதையும் நம்ம க்ரீனாக நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸ்டாண்டர்ட் டிவியேஷனுங்கிறது ரிஸ்க் குறியீடு. அதாவது வந்து ஒரு ஃபண்டில் நீங்கள் முதலீடு பண்ணுறப்போ வந்து அந்த ஃபண்டோட ஏற்ற இறக்கங்கள் வந்து எந்த அளவு இருக்கலாம் அப்படிங்கிறது தான் இதில் சொல்கிறாங்க. இதில் வந்து எந்த அளவு குறைவாக வந்து ஸ்டாண்டர்ட் டிவியேஷன் இருக்கோ அந்த ஃபண்டு வந்து பெரிய அளவில் வாலட்டிலிட்டி இருக்காது. அப்படி பார்க்குறப்ப வந்து ரொம்ப குறைவாக இருக்கிறது வந்து பராக் பாரிக்கோட ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டு வந்து வாலட்டிலிட்டி ரொம்ப குறைவாக உள்ளது, 11.03 தான் இருக்குது. இதற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஹெச்டிஎஃப்சியோட ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டு இருக்குது. அதற்கு அடுத்ததாக வர்றது வந்து ஜேஎம் ஃப்ளெக்ஸி கேப் இருக்குது, அதுக்கு ஒரு க்ரீன் கொடுத்துடலாம். அதுக்கப்புறம் மோத்திலால் ஓஸ்வாலும் வந்து 13.84 இருக்கிறதுனால அதையும் வந்து நம்ம ஒரு பாசிட்டிவாக நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இதில் அடுத்தது வந்து குவான் ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்ட் இருக்குது. இந்த ஃபண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்ட் டிவிஷன் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது, 17 இருக்குது. அதனால் இதை வந்து பேடுன்னு போட்டுக்கலாம். ஏன்னா இந்த ஃபண்டு வந்து வாலட்டிலிட்டி ரொம்ப அதிகமாக இருக்கும், அதனால தான் வந்து இதுக்கு வந்து ஸ்டாண்டர்ட் டிவிஷன் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அடுத்தது வந்து ஷார்ப் ரேஷியோ எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமாக இருக்கோ அந்த ஃபண்டு வந்து நல்லது அப்படின்ற அர்த்தம். ஸோ இதில் பார்க்குறப்ப வந்து ஷார்ப் ரேஷியோ எதில் அதிகமாக இருக்குதுன்னு பார்த்தோம்னா ஜேஎம் ஃப்ளெக்ஸி கேப்பில் வந்து அதோட ஷார்ப் ரேஷியோ அதிகமாக இருக்குது. அதற்கு அடுத்தது ஹெச்டிஎஃப்சியோட ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்ட் இருக்குது. தேர்டாக வந்து மோத்திலால் ஓஸ்வாலோட ஃபண்டும், ஃபோர்த்து வந்து பராக் பாரிக்கோட ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டு இருக்குது. இந்த ஃபண்டுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து பராக் பாரிக்கோட ஃபண்டை பொறுத்த வரைக்கும் அதில் வந்து டிஃப்ரெண்ட்டான ஃபண்டு. இந்த ஃபண்டை பொறுத்த வரைக்கும் இதில் வந்து டெட் போர்ஷன்ஸ் இருக்குது. இந்திய மார்க்கெட்டில் முதலீடு பண்ணுறாங்க, இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் முதலீடு பண்ணுறாங்க. அடுத்தது வந்து இவங்களோட கேஷ் ஹோல்டிங் நிறையா அதிகமாக இருக்குது. இந்த நிறுவனங்களில் இருக்கிற அந்த ஃபண்ட் ஹோல்டர்லேருந்து அங்கே இருக்கிறவங்க வந்து பலரும் வந்து பராக் பாரிக் ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டில் முதலீடு பண்ணுறாங்க அப்படிங்கிற அவங்களோட அந்த நிறுவனத்தை சேர்ந்தவங்களே வந்து முதலீடு பண்ணுறாங்க அப்படிங்கிற அந்த டேட்டா எல்லாமே இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து பாசிட்டிவாக நம்ம எடுத்துக்கலாம். அடுத்தது அல்ஃபாவை பொறுத்த வரைக்கும் அல்ஃபா எவ்வளோ அதிகமாக இருக்கோ அந்த ஃபண்டு வந்து ரொம்ப வந்து ஒரு அக்ரெசிவான ரிட்டர்ன் கொடுக்கக்கூடியது. அதில் பார்க்குறப்ப ஜேஎம் ஃப்ளெக்ஸி கேப்பில் வந்து அல்ஃபா வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அதே மாதிரி ஹெச்டிஎஃப்சி ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டு வந்து அல்ஃபா ரொம்ப அதிகமாக இருக்குது. நான் பராக் பாரிக்கில் பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக வந்து 4 அப்படிங்கிற அளவுக்கு தான் இருக்கும். பட் இருந்தாலும் இந்த ஃபண்டு வந்து கான்சிஸ்டண்ட்டாக வந்து மார்க்கெட்டில் நல்ல ஒரு ரிட்டர்னை கொடுத்துருக்கு. அந்த ரிட்டர்னை பற்றின கால்குலேஷன் எல்லாத்தையும் இன்னும் வர்ற ஸ்க்ரீனில் நம்ம பார்க்கலாம். இந்த ஸ்க்ரீனில் நீங்கள் பார்க்குறது வந்து நம்ம இந்த ஃபண்டோட ரிட்டர்ன் கால்குலேஷன் எடுத்து கொடுத்துருக்கேன். இதில் வந்து இந்த ஃபண்டு வந்து எப்படி செயல்பட்டுச்சு, ஈவன் 1 வீக்லேருந்து உங்களுக்கு வந்து 10 வருஷத்தோட அந்த ரிட்டர்ன் கால்குலேஷன் எடுத்து கொடுத்துருக்கேன். எப்படி வாலட்டிலிட்டியாக இருந்துச்சு அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். நம்ம ஏற்கனவே பார்த்தப்போ வந்து சில ஃபண்டுகள்லாம் வந்து நல்ல ஃபண்டுகள் அப்படின்னு நீங்கள் தீர்மானிச்சிருப்பீங்க. பட் அதை வந்து இந்த ரிட்டர்ன் கால்குலேஷனில் வந்து உங்களுக்கு அது எப்படி நெகட்டிவ்ல, அதாவது பாசிட்டிவ்லேருந்து எப்படி நெகட்டிவாக மாறுது அப்படிங்கிறத பார்க்கலாம். கடந்த செப்டம்பர்லேருந்து பங்கு சந்தை வந்து ஒரு பெரிய வாலட்டிலிட்டியில் இருக்குது. பங்கு சந்தை வந்து தொடர்ந்து இறங்கிட்டே வந்துட்டுருக்கு. இப்படிப்பட்ட காலங்களில் இந்த ஃபண்டுகள்லாம் வந்து எந்த ஃபண்டு சிறப்பாக செயல்பட்டுச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த 6 மாதத்தில் பார்த்தீங்கன்னா குவான்டோட ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டு வந்து கிட்டத்தட்ட 13% வந்து சரிஞ்சிருக்கு. ஸோ அதை வந்து ஒரு பேடு நம்ம எடுத்துக்கலாம். அதற்கு அடுத்தது வந்து எந்த ஃபண்டு விலை இறங்கியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜேஎம் ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டும் வந்து பெரிய அளவில் சரிஞ்சிருக்கு, 5% அப்படிங்கிற அளவுக்கு சரிஞ்சிருக்கு. ஹெச்டிஎஃப்சி ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்ட் வந்து 2% அப்படிங்கிற அளவுக்கு சரிஞ்சிருக்கு. பட் அதே நேரத்தில் மோத்திலால் ஒஸ்வால் வந்து 3% வந்து பாசிட்டிவான ஒரு ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. அடுத்தது பராக் பாரிக்கோட ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டும் பார்த்தீங்கன்னா அதுவும் வந்து ஒரு பாசிட்டிவான ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. ஆல்மோஸ்ட் ஒரு 2% வந்து பாசிட்டிவான ரிட்டர்ன் கிடச்சிருக்கு. 1 இயரோட ரிட்டர்ன் கால்குலேஷன் நம்ம பார்க்குறப்ப பராக் பாரிக்கோட ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்ட் வந்து 21% வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. அதை நம்ம பாசிட்டிவாக எடுத்துக்கலாம். அதற்கு அடுத்தது மோத்திலால் ஒஸ்வாலோட ஃப்ளெக்ஸி கேப்பும் நல்ல ஒரு ரிட்டர்ன் கொடுத்துருக்கு, 30.79% ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. ஜேஎம் ஃப்ளெக்ஸி கேப் வந்து ஒரு 27.95%-உம் ஹெச்டிஎஃப்சி வந்து 20% வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. குவான்ட் ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் வருமானம் கொடுக்கல அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அதாவது லாஸ்ட் இயரை பொறுத்த வரைக்கும் குவான்ட்டில் இருக்க எல்லா ஃபண்டுகளும் வந்து சிறந்த ஒரு வருமானத்தை கொடுத்துச்சு. பட் இப்போ இருக்கிற காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா வாலட்டாலிட்டி அதிகமாக இருக்குது. ஸ்டாக் மார்க்கெட்டும் வந்து இறங்கிட்டு இருக்கிறதுனால வந்து இதில் நெகட்டிவிட்டி நம்மளாட்டி புரிஞ்சுக்க முடியுது. 3 வருடங்களோட ரிட்டர்ன் எடுத்து பார்க்குறப்ப வந்து அதிக ரிட்டர்ன் கொடுத்தது வந்து ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டு கொடுத்துருக்கு. அதை ஒரு பாசிட்டிவாக எடுத்துக்கலாம். அடுத்தது வந்து ஹெச்டிஎஃப்சி ஃப்ளெக்ஸி கேப்பும் அதற்கு குறைவு கிடையாது, அதுவும் வந்து நல்ல ஒரு ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. மோத்திலால் ஒஸ்வால் வந்து 18.56%-உம் பராக் பாரிக் ஃப்ளெக்ஸி கேப் வந்து 16% ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. 5 இயரோட ரிட்டர்ன் எடுத்து பார்க்குறப்ப அதுலேயும் வந்து நம்மளாட்டி நிறையா வந்து பாசிட்டிவான விஷயங்களை நம்மளாட்டி பார்க்க முடியுது. பராக் பாரிக் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 24.64% வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு.
இதற்கு அடுத்தது ஜேஎம் ஃப்ளெக்ஸி கேப்பும் வந்து நல்ல ஒரு ரிட்டர்ன் கொடுத்துருக்கு, 23.94%. ஹெச்டிஎஃப்சி ஃப்ளெக்ஸி கேப் வந்து 22.33% வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. மோத்திலாலோட இந்த ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்ட் வந்து 17.41% தான் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. அதே நேரத்தில் 5 வருஷத்தில் நம்ம ஹிஸ்ட்ரி பார்க்குறப்ப வந்து குவான்ட்டோட ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டு வந்து எவ்வளோ பெரிய ரிட்டர்ன் கொடுத்துருக்குன்னு பாருங்கள். பட் அதே நேரத்தில் இந்த ஃபண்டோட ரிட்டர்ன் வந்து 3 வருடங்களில் குறைவாக இருந்துச்சு. அது மாத்திரம் இல்லாமல் 1 இயர்லேயும் பார்த்தீங்கன்னா குறைவாக இருக்குது. 6 மாதத்துல நம்ம பார்க்குறப்ப இதுவும் குறைவாக இருக்கிறதுனால வந்து நம்ம அதை வந்து பேட் நெகட்டிவாகவே நம்ம எடுத்துக்கலாம். பட் இருந்தாலும் இதை வந்து ஒரு பாசிட்டிவாக நம்ம பார்க்கலாம். பட் இருந்தாலும் இவ்வளோ நெகட்டிவிட்டி விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. 10 வருடத்தோட ரிட்டர்ன் எடுத்து பார்க்குறப்ப நமக்கு வந்து பராக் பாரிக்கோட ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்ட் வந்து 18% ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. ஜேஎம் ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்ட் வந்து 17.66% வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. ஹெச்டிஎஃப்சியோட ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்ட் வந்து 15% ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. குவான் ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டும் பார்த்தீங்கன்னா வந்து 18.98% வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து சிஏஜிஆர் படி கேகர் படி வந்த ரிட்டர்ன் கால்குலேஷன் தான் இங்கே பார்க்குறீங்க. இதில் வந்து 3 மாதங்களில் எந்தெந்த ஃபண்ட் வந்து பெரிய அளவு விழுந்துச்சு அப்படிங்கிறத நம்ம இங்கே ஆட் பண்ணிக்கலாம். அதிகபட்சமாக விழுந்ததெல்லாம் வந்து HDFC, JM flexi cap, Motilal Oswal விழுந்திருக்கு. பராக் பாரிக்கு வெறும் 1.5 தான் விழுந்திருக்கு. பட் அதே நேரத்தில் ஒரு மாதத்தில் பார்த்தீங்கன்னா மோத்திலால் ஓஸ்வால் வந்து 10.35% வந்து ரிட்டர்ன் நெகட்டிவாக ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. அடுத்தது SIP ரிட்டர்னை பொறுத்த வரைக்கும் பராக் பாரிக்கோட ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்ட் வந்து 23.53% ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. மோத்திலால் ஓஸ்வால் வந்து 29.61%, அடுத்தது ஜேஎம் ஃப்ளெக்ஸி கேப் வந்து 30% ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. அப்புறம் ஹெச்டிஎஃப்சி ஃப்ளெக்ஸி கேப் வந்து 24.12% வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. குவான்ட்டோட ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்ட் வந்து 20.97% ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. 5 இயரோட ரிட்டர்ன் எடுத்து பார்க்குறப்ப பராக் பாரிக் எகெயின் வந்து நல்ல ஒரு ரிட்டர்ன் நம்மளாட்டி பார்க்க முடியுது. அதாவது கான்சிஸ்டண்ட்டாக இருக்கு பாருங்க. அதாவது குவான்ட் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் 5 வருஷத்தில் நல்ல ரிட்டர்ன் கொடுத்துருக்கு, 3 வருஷத்தில் குறைவாக இருக்குது, ஒரு வருஷத்துலேயும் குறைவாக இருக்குது. பட் அதே நேரத்தில் பராக் பாரிக்கை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து கான்சிஸ்டண்ட்டாக வந்து எல்லா இடத்துலையும் வந்து நமக்கு நல்ல ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. பட் அதே நேரத்தில் ஜேஎம் ஃப்ளெக்ஸி கேப்பும் வந்து அதற்கு ஈடாக வந்து ரிட்டர்ன் கொடுத்துக்கிட்டு இருக்குது. ஈவன் கொஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னா ஹெச்டிஎஃப்சியும் வந்து அதோட வரிசையில் வரும் அப்படின்னு தான் நான் நம்புகிறேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 10 வருஷத்தோட நம்ம ரிட்டர்னாக எடுத்து பார்க்குறப்ப வந்து பராக் பாரிக் எகெயின் பார்த்தீங்கன்னா வந்து 20% ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. ஜேஎம் ஃப்ளெக்ஸி கேப்பும் ஹெச்டிஎஃப்சி ஃப்ளெக்ஸி கேப்பும் வந்து சமமான, அதாவது பராக் பாரிக்கு சமமான ஒரு அளவு வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கிற மாதிரி பார்க்க முடியுது. குவான் ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அது வந்து வாலட்டிலிட்டி அதிகமாக இருக்கிறதுனால நான் அதை தவிர்த்துக்க சொல்லுவேன். மற்றபடி இந்த ஃபண்டுகள் எல்லாமே வந்து நமக்கு நல்ல ஒரு ரிட்டர்ன் கொடுக்குறத பார்க்க முடியுது. ஸோ ஓவராலாக பார்க்குறப்ப பராக் பாரிக் ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்ட் வந்து ஓவராலாக பார்க்குறப்ப பராக் பாரிக்கோட ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்ட் வந்து 1ண்டும், அதற்கு அடுத்தது வந்து ஹெச்டிஎஃப்சி வந்து நான் 2ன்னு கொடுப்பேன்.
ஜேஎம் ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டு வந்து 3ன்னு கொடுப்பேன். மோதிலால் ஓஸ்வால் வந்து 4ன்னு கொடுப்பேன். இந்த ஃபண்டை பொறுத்த வரைக்கும் 5 அப்படின்னு என்னோடய ரேங்கிங்காக இருக்குது. இந்த வீடியோவில் நம்ம ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டுலேயே சிறப்பாக செயல்படக்கூடிய 5 ஃபண்டுகள் எடுத்து கொடுத்துருந்தேன். இதில் ஒவ்வொரு ஃபண்டுக்கும் உள்ள நெகட்டிவிட்டி விஷயம் என்ன, பாசிட்டிவான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். ஒவ்வொரு ஃபண்டும் ஒவ்வொரு விதமான டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செயல்படும். ஸோ அப்படி இருக்கப்ப அதோட ரிஸ்க் எப்படி இருந்துச்சு, இப்போ சமீபத்தில் சரிவில் வந்து எந்த ஃபண்டு பெரிய அளவில் சரிஞ்சிருந்துச்சு, எந்த ஃபண்டு பெரிய அளவில் சரியில்லை, வாலட்டிலிட்டிங்கிறது வந்து இந்த ஸ்டாண்டர்ட் டிவியேஷன் வந்து எப்படி மீன் பண்ணுது அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா என் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் இதே மாதிரி ஒரு நல்ல டாப்பிக்கோட அகைன் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் டேக் கேர், பாய்.